அப்படிதான் கங்கா.
குரங்குடா மேல இருக்கு பாரு.
எடுக்க அப்புறம் என்னக்கா?
ஆ
எடுங்க, வரிசையா இருக்கா? இப்ப ஜூம் பண்ண எடுங்க, வரிசையா இருக்கா? எல்லாரும் கடையில வரிசையா இருக்கீங்கன்னா வீடியோ நல்லா ஓடும்.
யாராவது சண்டைக்கு வராம இருந்தாங்கன்னா சரி. நாம இப்படி வீடியோ எடுத்துட்டு போவோம். யாராவது யார் என்ன எதுக்கு வீடியோ எடுத்தீங்கன்னு கேட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு காலையிலேயே.
பிரச்சனை பார்த்துக்கலாம் மட்டும்.
எல்லாத்துக்கும் காரணம் என் தம்பி அகிலன் தான்ருவேன்.
நான் தமிழ்
கடைங்கெல்லாம் நேர்ல பாக்குறத விட போட்டோல பார்க்கும்போது அழகா இருக்குடா.
நேரில் பக்கம் வந்து இருந்தாக்கா
அதான் வீடியோல பார்க்கும்போது அழகா இருக்கு.
தமிழ் கடை ஜூம் பண்ணி எனக்கு.
தமிழ் கடை பூட்டி இருக்கு.
ஆ டிஎம்டி வருது.
டிஎம்டி வருது. ஐயோ ஏண்டா ஜெயங்கொண்டம் பஸ் ஸ்டாண்ட் எல்லாரும் காலையில பயங்கர பிஸியா இருக்காங்க.
சூப்பரா ஸ்லோவா வருது வண்டியெல்லாம்.
ம்
ஓல்டு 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 ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
இல்லையே.
இருந்திருந்தா என்ன பண்ணுறது? முடி நறுக்கணும்ப்பா. பெருசா எலிவால் மாதிரி எலிவால் மாதிரி தொங்குது.
யா
பிச்சி. என்னக்கா பண்ற?
வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு ஆ நம்ம ஜெயங்கொண்டம் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் காட்டுறதுக்காக.
எதை நடந்து போறதையா?
சென்னை மாதவரம் பஸ் கம்மிங்.
சாப்பிடணும் வேற. நேரத்துலயே கொண்டாந்து விட்டுட்டாரு வேற பஸ்ஸ.
காலையில் நேரமே எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு வந்தாச்சு. ஆனால் சாப்பிடதான் இல்லை யாரும்.
ஆமா, நான் இன்னும் சாப்பிடல வேற.
அதான் அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஜீரணமே ஆகாது இந்நேரத்துக்குலாம் எனக்குலாம்.
சாப்பிட உட்காந்தா பஸ்ஸை பிடிக்க முடியாது. அது டென்ஷன் தான் இருக்கு.
ஓடியாங்கன்னா எவ்வளோ நைஸாக உங்க கையை காமிச்சு நிப்பாட்டிட்டாரு அந்த ஆளு.
அது வேற பிரச்சனை.
போடான்னு.